ஹாய் வியூவர்ஸ், நான் தான் உங்கள் கேஎஸ். இப்போ நம்ம soori அவர்களோட சினிமா அப்டேட் தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். soori விடுதலை பார்ட் 1க்கு அப்புறம் எல்லா படத்துலையும் ஹீரோவாக தான் நடிக்கிறாருங்க. அது கருடன் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா soori நல்லாவே நடிச்சிருந்தார். இந்த படமும் பார்த்திங்கன்னா பயங்கர பிளாக் பஸ்டர் ஆச்சு, 100 crore collection பண்ணுச்சு. அதுக்கு அடுத்தபடி பார்த்திங்கன்னா கொட்டுக்காளி. இந்த கொட்டுக்காளி படம் வியாபார ரீதியாக வெற்றி பெறலைனாலும் sooriக்கு நடிப்பு திறமையை வந்து வெளிக்கொண்டு வந்து இந்த படம்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா soori மாமன்கிற படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தை வந்து பார்த்திங்கன்னா விலங்கு வெப் சீரியல் எடுத்த நம்ம பிரசாந்த் பாண்டியராஜன் அவர் தாங்க டைரக்ஷன் பண்ணுறாரு. இந்த படம் ஷூட்டிங் வந்து தொடங்கியாச்சு. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி பேஸ் பட்டு அங்கே எடுத்துகிட்டு இருக்காங்க. திருச்சி லொக்கேஷனில் திருச்சி ஏரியா சம்மந்தமான அந்த பட கதைன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த ஏரியாவில் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ sooriயோட பேரா பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யா லட்சுமி. இந்த லப்பர் பந்தில் நடித்த சுவாசிகா வந்து இந்த படத்தில் ஒரு முக்கிய கேரக்டரில் நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு டெக்னீஷியன் பார்த்திங்கன்னா சினிமோட்டோகிராஃபி வந்து தினேஷ் புருஷோத்தமன்ன்றவர். அவர் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா விலங்கு, லவ் டுடே, மகாராஜா படத்துக்கு வந்து சினிமோட்டோகிராஃபி பண்ணிருக்காங்க. எடிட்டிங் வந்து பார்த்திங்கன்னா கணேஷ் சிவா, இவர் கொட்டுக்காளி படத்துக்கு எடிட்டிங் பண்ணியிருக்காங்க. மியூசிக் டைரக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஹேசம் அப்துல் வகாப்புங்கிறவர். இந்த soori வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம பிரசாந்த் பாண்டியராஜன் டைரக்ஷனில் நடிக்கிறதுனால விலங்கு நல்லா போச்சுங்க. அதனால் இந்த படத்தை பற்றி எக்ஸ்பெக்டேஷன் வந்து கோலிவுட் வட்டாரத்தில் பயங்கரமாக இருக்குது. இந்த படம் வந்து சிறப்படைய வாழ்த்துக்கள். இந்த மாதிரி சினிமா அப்டேட்டை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.